Welcome friends, ஒரு குட்டி vlog அப்படியே எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன்.
என்னம்மா?
அண்ணாமலை ராம்
ஓஹோ,
சாரா சாரா புத்தி எங்க படிக்கிறது வேற யாரு? கால் வலிக்குதுன்னு பார்ப்போம் நம்ம.
என்ன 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 ம் துரு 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 துரு, செம ஜாலி ஜாலி. ஏ எனக்கு ஜாலி. ஏய் ஏய்
உங்களை சொல்லுது, நாங்கள் கட்டி வச்சிருக்கோம். சங்கிலி அவுத்துலாமா? இங்கே வா. ஆ அவுக்கலாமா? இது கொஞ்சம் கழிப்பு இல்லை இல்லை அவுக்குறேன். அம்மா அவுக்குறேன்னா இதெல்லாம் என்ன கொஞ்சம் அப்படி ஓடு சூட்டு புடி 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 புடி
டேய் டேய் டேய், எதிர்த்தாப்புல என்ன வருதுன்னு தெரியாதுடா அவனுக்கு.
புடி புடி.
செம ஜாலியாக விளையாடுறான் சித்து. அப்பா சித்துக்கு தான் ஹாப்பி இது.
மறுபடியும் ஓடு, ஓடுனா துரத்துவான். ஓடு ஓடு ஓடு, பாத்தியா? ஏய் கோவம் வர வந்து பாரு.
ஐயோ
நல்லா பிடிக்குது காலை. ஏய்
நில்லு, நின்னுக்கோ. நான் என்ன துரத்திக்கிட்டே இருக்கேன், நீ ஓடிக்கிட்டே இருக்க. அட ஐயோ ஐயோ
ஜம்ப் பண்ணி பிடிக்குது பாருப்பா. டேய் டேய் பேட் பாய்.
ஐயோ மாமா அம்மா ஐயா டேய், எதிர்த்தாப்புல என்ன வருதுன்னு கூட தெரியாம இடிச்சுக்கிட்டு உழுவியா குடிக்கிறான் பாருங்கம்மா.
இங்க ஐயா மோட்டர் வருது, ஆஃப் பண்ணுங்க. சின்ன மோட்டர்
ரொம்ப இடிச்சு போல இருக்குமா, போய் ஒண்ணு பண்ணிட்டு வா. நல்லதுதான், வேர்த்தா நல்லதுதான். ஓய் டிங் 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 டிங்.
சரி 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 ஐயோ
ஒன்றும் பண்ண முடியாதுடா, அவனுக்கு ரச சாதம் பிடிச்சிருக்கு போல இருக்குடா. ஏ அவனுக்கு பசிக்குது போல இருக்குடா. விட்றா விட்றா, அவனுக்கு பசிக்குது போல இருக்குடா.
இரு இரு இரு.
அவாய்ட் பண்ணுவா. தாரா இங்க பாரு, தாரா அம்மா பாரு, இங்க பாரு, கையில என்ன வச்சிருக்காங்க.
So short listed books, Tinkle Digest, Tinkle Tinkle Digest, back to school, Tinkle double digest, Tinkle double digest, Tales of Adventure and Mystery. இது இது அவங்களால செலக்ட் ஆகிட்டோன்னா அதிகமாக போயிட்டு இது ஃபுல் எஃபெக்ட் போட்டு இதை காமிக்கிறோம். இப்போ வரைக்கும் இப்போ இந்த நாலு ரெண்டாக ஏதாவது ஒரு புக்கில் இருக்க ஸ்டோரி இருக்கும்.
மல்லிப்பூ அப்படியே மலர்ந்து வாசம் செம்ம அழகாக இருக்காங்க. நான் அதுக்குன்னே இந்த பெரிய செடியை வந்து இந்த டோரை கிச்சன் டோர் ஓப்பன் பண்ண உடனே தெரியறதுக்காக வச்சுருக்கேன்.